தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் கோவையில் நிகழ்ந்த கூட்டு பாலியல் சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி விலகுவதற்குள் இன்று காலை கோவையில் ஒரு பெண் கடத்திச் செல்லப்பட்டுள்ளதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், திமுக ஆட்சி பெண்களை அவமதிக்கும் ஆட்சி என்றும் பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
கஞ்சா போதைப் பொருள் போட்டுட்டு இன்னைக்கு காலையில் கூட கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில். அப்படின்னா இந்த ஆட்சி எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. பெண்களை அவமதிக்கிற ஒரு ஆட்சி, பெண்களை கேவலமாக பேசுகிற ஆட்சி இது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த ஆட்சி வெகு விரைவில் தமிழகத்திலிருந்து அகற்றப்படும்.